அடி வெட்டி குத்தி எல்லாமே
இப்ப அதெல்லாம் அந்த தளபதி மாட முடியுமா?
அத தனியா
ரெண்டு பேருமே உடச்சான். இப்போ இங்கேருந்து அடிப்பான். காலையிலுமே உடச்சான்.
எப்ப டக்குனு.
மாங்கனிக்கு நான் கேரண்டி.
ஹரி சட்டி போடாம போவாத வெளியே.
ஆ.
லாய் இப்படி தவசு இருந்துப்பா என்ன செய்வ?
ஆ. நீ நான் போகலன்னா நீ தானே போகலாம் தானே.
வீட்டில் இருக்க முடியல. சரி, ஒன்றும் பார்க்க முடியல. ஏன்
முட்டை வாசனை வருது.
நான் கொஞ்சம் வருவாளா எப்படி அப்படின்னு பார்த்தேன்.
வா.
ஏய், அந்த மாதிரி உனக்கு வந்து பிச்சு விடுவேன். ஆள் டிங்கியும் வராதியா?
அவன் படுத்து கிடக்கு சைஸா பாரு தவளை மாதிரி.
இப்போ எந்திரிச்சா இல்லை, சட்டியை தூக்கிடக்கூடாது, ஒரு கவரை பிடிச்சி ஆட்டிடக்கூடாது. எப்படி உட்காந்துருக்கான் பாரு.
ரெடியா உட்காந்துருக்கான்.
டைகர், நீ என்னமா பண்ணுவ?
இல்ல விஜய், இன்னொரு சேமியா வச்சு விடுவா உனக்கு. வச்சு விடு, இருக்கிறத அவத்தையும் வச்சிரு. அம்மா கம்மியாக கேட்க அவன் பாவம். இருக்கிறத வலிச்சு அந்த தண்ணியில இருந்தா ஊத்திட்டு வைங்க. மழை தண்ணி இருக்கு. ஹரி, அந்த சட்டியை போடணுமா அம்மாட்ட போ.
என்னது?
அந்த சட்டியை நீ கொண்டு போய் அவனுக்கு போய் சாப்பாடு தண்ணி கவுதி தண்ணி இல்லாமல் வச்சுருப்பா. தாங்கமாப்பா உனக்கு வச்சிரு, அவளையும் வச்சிரு. சாப்பிடு. அந்த தண்ணிலாம் வழி நல்லா வலிச்சு வலிச்சு போடு.
என்ன வேணும்?
சோறு இருக்கா? சோறு இருக்கா? இன்னொரு 5000 கூட சேர்த்து வரேன் நீ.
இருடா வரேன்.
ஹரி, உனக்கு அம்மா சாப்பாடு வச்ச உடனே இப்போ நம்ம சாப்பிடாம கதையா இருக்கு.
ஆ. இந்த வாரம் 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 வாரம்.
இல்லை, அங்கேயே வை, அங்கேயே வை. என்ன வரக்கு வரான் பாரு. இங்கெல்லாம் பாரு, இங்கெல்லாம் மொத்த மொத்தத்தில் வைக்கலாம் பார்த்துக்கோ. பக்கத்தில் போகாத, சாப்பிடுதானா?
எங்கே நினைக்கிற ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
டப்பால தண்ணி இருக்கா?
ஆ இருக்கு.
சரியா?
அதுல வண்டா காயில உழுந்து கிடந்துச்சு.
அதெல்லாம் சேர்ந்து வந்து அடிக்கணுமா?
பையப்பா.
இது வாரம் லூசு. கீழே.
திரையில வருது, என்ன பண்ணாது?
எது?
திரையில தெரிய மாட்டேங்குது.
திரௌபதி, திரௌபதியில திரேல
போடலாம்.
திரௌபதி. என் ஃப்ரெண்டோடைய பேர் தி ரே ல பதி திரௌபதி.
அம்மா திரௌபதி தானே?
மாறுதுப்பா. இருக்கட்டும்.
காமெடியில
தெரிஞ்சுதானே வைக்க போறேன்.
எப்ப நீ 43 இப்ப மறைச்சி நல்லா தான் போடுவான்.
எப்ப இருக்கட்டும் பாரு, நல்லா இருக்கும்.
சுத்தி 10 கிலோமீட்டர்.
துணியில எரிஞ்சு கீழே விழ.
தண்ணிக்கு வேற போதுமா?
தண்ணிக்குள்ளதான் விழும்.
ஸ்விம்மிங் பூல்ல தான் விழுவான் நினைக்கிறேன்.
ஐயா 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 ஐயா.
உங்கள் ஆதித்யா டிவி. காலம் மாறலாம், நேரம் போகலாம், ஆனால் யோகம் என்றென்றும் உங்களோடு தான் இருக்கும்.
ஆ போடு.
உங்களுக்கான யோகத்தை தெரிந்து கொள்ள தினந்தோறும் காலை 7 மணிக்கு யோகம் ராஜ யோகம் தினப்பலன் நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள்.
ஹரி, பேச வாசல்ல போய் கதவை சாத்திருக்கணும், மறந்துருக்காங்க. அப்புறம் ஜப்பன் கொண்டு துணியை வெளியே போடல, அவனுக்கு தான் போட்டிருக்கு. வாசல ஒழுங்கா போடல.
விரிச்சு விரிச்சு விடலாம் ஒழுங்கா.
அதான் சாத்திரமா ஜப்பன் கதவை கொண்டு வச்சிருக்கு. வண்டியை தூக்கி கொண்டு போய் வரேன். அப்புறம் வண்டியை தூக்கி விட்டு வரேன்.
Sita loves Rama, Rama loves Sita, Sita loves Rama. Rama life Sita, Sita life Rama, Rama life Sita, Sita life. அம்மா, என்ன கொஞ்சம் காமிக்கிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் இப்பதான் தோசை சாப்பிட போறேன்.
சாப்பிட சொல்லு.
உங்க வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய், நான் சாப்பிட்டு அடுத்து வரேன்.
சாந்தி அத்தை நல்லா இருக்கீங்களா சொல்லு.
சாந்தி அத்தை, நல்லா இருக்கீங்களா?
தோசை சாப்பிட வாங்க சொல்லு.
தோசை சாப்பிட்டு வீட்டுக்கு வாங்க.
ஏதாவது துண்டு எடுத்துட்டு போட்டாங்க, சீட்டை போட்டு உட்காந்துட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ. ம்.
எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே அத்தை, குட் நைட் சொல்லு.
ஓகே அத்தை, good night, good night, bye bye. Rama life.
பாப்பா அந்த அத்தை உன்னைய தான் நல்லா இருக்கே குட்டிமான்னு கேட்டாங்க. நீ சொல்லு, நீங்க நல்லா இருக்கீ.
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? வீட்டில் உள்ள எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் எப்படி இருக்காங்க?
யாராச்சும் கமெண்ட் வந்துச்சா?
எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வரும்போது உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லு.
எங்க பெரியம்மா வீட்டுக்கு வரும்போது உங்க வீட்டுக்கு நான் கண்டிப்பா வரேன். சரி, நான் அப்புறமா பேசுறேன் sir.
Thank you Shanti. Dosa நல்லா ஊற்றிருக்கேனா? ரவா தோசை சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிட்டு படுத்தாச்சா? நாங்கள் இப்போ தான் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். பாப்பா சிக்ஸ்த்து படிக்கிறா சாந்திமா. பையன் வந்து எயித்து படிக்கான், பாப்பா சிக்ஸ்த்து. தோசை பிஞ்சிட்டு, ரெண்டாவது தோசை பிச்சு பிச்சு வந்துட்டு. ஹாய் சக்தி, சங்கரி.
ஆ.
ஆ, வாரேன் சாந்தி, கண்டிப்பாக வருவேன்.
ஆ? கொஞ்சம் லைவ் கட்டுமா அப்பா சொல்லுவாங்க.
செல்லு வேணுமா? செல்லு லைவ் போயிட்டுருக்கு.
அப்படியே கொண்டு போவா.
சார்ஜ்
எப்ப அம்மா லைவ் போட்டுட்டு இருக்காளாம்பா.
ஒரு நிமிஷம் வாப்பா, லைவ் போட்டா செல்லு போட்டு வா.
டார்ச் ஆன் பண்ண முடிய மாட்டேங்கி.
சார்ஜிங் ஆன் பண்ண முடிய மாட்டேங்கி.
லைவ் ஓடிட்டு இருக்கு. கொண்டா அம்மா கட் பண்ணி தருவா. அநியாயம் செய்யணும். அங்க என்னத்த நோண்டிக்கிட்டு இருக்க?
ஸோ என்னடா பண்ணி வச்சிருக்கா? வண்டி ஒன்றும் இல்லாமல் லைவ் லைவ் தோசை சொல்லலாமா? லைவ் போட்டு கிடக்குறோம்.
ஓ, கமெண்ட்ஸ் இப்போ தான் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு.
ஏதாவது போட்டால் நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் கூடும். தோசையை காமிச்சிக்கிட்டு தானே இருக்கேன்.
இது.